நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வங்கதேசத்துடைய வாழை நறுக்கிறதுக்கு சரியான நேரம் இதுதான் அப்படின்னும், வங்கதேசத்துடைய தலையில இடியை இறக்குறதுக்கு நாம இதை செஞ்சே ஆகணும் அப்படின்னு ஒரு முக்கியமான திட்டத்தை ஒன்று சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிற பத்தியும், அதே போல இன்னொரு பக்கம் China வுக்கு ஒரு மிகப்பெரிய ஆப்பு ஒன்று வச்சிருக்காங்க இந்தியா. சற்றும் எதிர்பார்க்கல China அப்படின்னு தான் சொல்லணும். அது என்ன அப்படிங்கிற பத்தி நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல இந்தியா குறித்து China சொன்ன விஷயத்துக்கு உடனடியாக திருப்பி அடிச்சிருக்காங்க இந்தியா. அது என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதனால பல சுவாரஸ்யமான தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல வீடியோக்கள் போட்டுட்டு இருக்கோம், நீங்க எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்தியாவுடைய சிலிகுரி பகுதியை துண்டிப்போம் அப்படின்னு வங்கதேசத்துடைய இடைக்கால அரசு வந்து சொல்லிட்டு வந்தாங்க இல்லையா? இது குறித்த கேள்விக்கு சிக்கன் கழுத்தாக இருக்கும் சிலிகுரியை நாம யானையாக வளர நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு ஈஷா அறக்கட்டளை நிறுவனரான சத்குரு அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. வங்கதேசத்துடைய தற்போதைய சூழல் மற்றும் இந்தியாவுடைய சிலிகுரி காரிடோர் பகுதிக்கு விடுக்கப்படும் அச்சுறுத்தல் குறித்து ஈஷா அறக்கட்டளை நிறுவன சத்குருவிடம் கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, இந்தியாவுடைய ஒரு பகுதி வெறும் 22 கிலோமீட்டர் அகலத்துல கோழி கழுத்து போல் இருப்பது ஒரு தேசத்தை உருவாக்குவதற்கான சரியான முறை அல்ல. இதற்கான அதிகாரம் நம்ம கிட்ட, அதாவது 1946 மற்றும் 47 இல்லாம இருந்திருக்கலாம். ஆனால் 1972 இதற்கான சீர்திருத்தங்களை செய்யும் அதிகாரம் இருந்தும் நாம வந்து அதை செய்யவில்லை. கோழியாக இருப்பதால் தேசங்களை உருவாக்கிவிட முடியாது, அது ஒரு யானையாக வளர வேண்டும். அதுக்கு வந்து ஊட்டச்சத்து தேவைப்படலாம் அல்லது சில ஊக்க மருந்துகள் தேவைப்படலாம். எது தேவையோ அதை நாம் செய்தே தீர வேண்டும். எப்படி இருந்தாலும் இந்த முரண்பாடு வெறும் 78 ஆண்டுகளுக்கு முன் தான் நிகழ்ந்துச்சு. சில திருத்தங்கள் வந்து தேவைப்படுது, திருத்தம் வந்து நடந்தே தீரணும். நாம் அந்த கோழிக்கு நன்றாக உணவளித்து அதை ஒரு யானையாக மாற்ற வேண்டும். யானையுடைய கழுத்தை கையாள்வது அவ்வளவு எளிதாக இருக்காது. எப்படியோ இப்போது அவர்கள் இந்த விவகாரத்தை முன்னிலைக்கு கொண்டு வந்து விட்டாங்க. இனி இது தவிர்க்க முடியாமல் நடந்தே தீரும். உலகில் நாடுகள் இல்லாமலும் எல்லைகள் இல்லாமலும் இருந்தால் அது அற்புதமாக இருந்திருக்கும். இந்த அழகான கோல் வந்து பிறந்த நாள் கேக்கை போல துண்டு துண்டாக வெட்டப்பட்டு இது என் துண்டு அது ஒன் துண்டு அப்படின்னு சொல்லப்படுறது முட்டாள்தனமானது. ஆனால் நாம் இன்னும் அந்த அளவிலான வாழ்வியல்ல தான் இருக்கிறோம். தற்போதைய நிலையில தேசங்களுடைய இறையாண்மையை பாதுகாப்பது மிக முக்கியமானது. காலப்போக்கில் எல்லைகள் மெதுவாக தளர்ந்து ஒரு கட்டத்துல முழுமையாக அது நீக்கப்படலாம். 1944-45 ஐரோப்பாவில் மக்கள் கடுமையாக போரிட்டாங்க. மிக மோசமான முறையில இரண்டாம் உலக போர் நடந்துச்சு. ஆனா இன்னைக்கு பாருங்க, அவங்க அனைவரும் ஐரோப்பிய ஒன்றியமாக இருக்காங்க. அதனால அதை செய்வது சாத்தியம்தான் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதனால சிலிகுரி காரிடோரை யானையாக மாற்ற வேண்டும். இதுதான் வங்கதேசத்துக்கு நாம கொடுக்கும் மிகப்பெரிய ஒரு அடியாக இருக்கும். வங்கதேசத்துடைய வாழை ஒட்ட நறுக்கணும் அப்படின்னா இதுதான் நமக்கு ஒரு மிகப்பெரிய சான்ஸ் அப்படின்னும் வங்கதேசத்துடைய தலையில இடிய இறக்குங்கள் அப்படின்னு சொல்லி அருமையான திட்டத்தை ஒன்று சொல்லியிருக்கிறாரு. நீங்க என்ன நினைக்கிறீங்க இதை பத்தி அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதை தொடர்ந்தே பாத்தீங்க அப்படின்னா வெளிநாடுகள்ல இருந்து இறக்குமதியாகும் ஸ்டீல்களின் மீது 3 ஆண்டு வரி விதிக்க முடிவு செஞ்சிருக்காங்க. China விலிருந்து மலிவு விலையில ஏராளமான ஸ்டீல் இந்தியாவுக்கு கொண்டு வரப்படும் நிலையில அதை குறிவைத்து இந்த வரி வந்து விதிக்கப்படுது. வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் தேர்வு செய்யப்பட்ட ஸ்டீல் பொருட்கள் மீதான வரி அதிகரிக்கப்பட்டிருக்கு. இதுக்கான அறிவிப்பை மத்திய அரசு நேற்று வெளியிட்டாங்க. அதன்படி ஸ்டீல் பொருட்களுக்கு 3 ஆண்டுகளுக்கு 11-12% இறக்குமதி வரியை வந்து விதிச்சிருக்காங்க.
இந்த வரி முதல் ஆண்டுல 12% நடைமுறையில் இருக்கும் அப்படின்னும், அதுக்கப்புறம் ரெண்டாவதாம் ஆண்டுல 11% குறைக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்படும். அதுக்கப்புறம் மூணாவது ஆண்டுல இன்னும் கூடுதலாக குறைத்து 11% அப்படிங்கிற அளவுல அமலுக்கு கொண்டு வரப்படும். நம்முடைய நாட்டை எடுத்துக்கிட்டோம்னா உலகின் இரண்டாவது குரூட் ஸ்டீல் உற்பத்தியாளராக இருக்காங்க. ஆனால் சீனாவிலிருந்து வரும் மலிவு விலை ஸ்டீல் இறக்குமதி தொடர்ந்து அதிகரிச்சுட்டு வருது. இதனால உள்நாட்டு உற்பத்தியாளர்கள் தங்கள் பொருட்களுடைய விலையை குறைத்து விற்பனை செய்ய வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இதன் காரணமாக உள்நாட்டு ஸ்டீல் உற்பத்தியாளர்கள் பாதிக்கப்பட்டு வர்றாங்க. இப்பேற்பட்ட சூழல்ல தான் சீனாவுடைய இறக்குமதியை குறைக்கும் வகையில வெளிநாட்டிலிருந்து வாங்கப்படும் ஸ்டீல் பொருட்கள் மீதான வரியை மத்திய அரசு வந்து அதிகரிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் ஸ்டீல் இறக்குமதிக்கு அதிகப்படியான வரிகளை விதிச்சாரு. இதுல சீனா வந்து பாதிக்கப்பட்டுச்சு. இதனால அமெரிக்காவுக்கு மாற்று மார்க்கெட்டை சீனா தேடி வந்தாங்க. அமெரிக்காவுக்கு செல்ல முடியாத ஸ்டீல் ஏற்றுமதியை பிற நாடுகளுக்கு அனுப்பிட்டு வந்தாங்க. இப்பேற்பட்ட சூழல்ல தான் நம்முடைய நாடும் சீனாவுடைய மலிவு விலை ஸ்டீல் வணிகத்தை குறிவைத்து வரிகளை தீட்டியிருக்காங்க. இதுக்கு முன்னதாக வியட்நாம் மற்றும் தென்கொரியா உள்ளிட்ட நாடுகளுக்கும் சீனாவிலிருந்து அதிகப்படியான ஸ்டீல் ஏற்றுமதி செய்யப்பட்டுச்சு. இதனால வியட்நாம், தென்கொரியா நாடுகளும் சீனாவுடைய ஸ்டீல் ஏற்றுமதியை குறைக்கும் வகையில வரியை விதிச்சிருக்காங்க. இப்படி அடுத்தடுத்து ஒவ்வொரு நாடுகளும் சீனாவுடைய ஸ்டீல் ஏற்றுமதியை குறிவைத்து வரி விதிக்கிறதுனால இப்போ அந்த நாட்டுக்கு வந்து சிக்கல் ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் சீனாவுக்கு இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய ஆப்பு ஒன்று வச்சிருக்காங்க. ட்ரம்ப் அவர்களுடைய பாணியிலேயே ஸ்டீல் பொருட்களுக்கு வரியை தீட்டியிருக்காங்க நம்முடைய மத்திய அரசு அப்படின்னு சொல்லலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத தவறாம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இது வந்து நல்லதா கெட்டதா அப்படிங்கிறதையும் தவறாம சொல்லுங்க. அதே போல பாத்தீங்க அப்படின்னா பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தான் மீது ஆபரேஷன் சிந்தூர் வழியாக நம்முடைய நாடு அதிரடி தாக்குதலை நடத்தினாங்க. இந்த நிலையில தான் போரை நிறுத்த நாங்க தான் மத்தியஸ்தம் செஞ்சோம் அப்படின்னு சீனா வந்து தெரிவிச்சிருக்கு. இதை வந்து நம்முடைய நாடு ஏற்க மறுத்திருக்காங்க. கடந்த ஏப்ரல் மாதம் ஜம்மு காஷ்மீருடைய பஹல்காம்ல பயங்கரவாதிகள் துப்பாக்கி சூடு நடத்தினாங்க. இதுல 26 பேர் வந்து பலியானாங்க. இதற்கு நம்முடைய நாடு பதிலடி கொடுத்தாங்க. ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற பெயர்ல நம்முடைய நாடு பாகிஸ்தான் மீது அதிரடி தாக்குதலை நடத்துச்சு. மே 7ஆம் தேதி நள்ளிரவு 1 மணிக்கு தாக்குதல் தொடங்குச்சு. பாகிஸ்தான்ல இருக்கும் பயங்கரவாத முகாம்கள் குறிவைத்து அளிக்கப்பட்டுச்சு. நம் நாட்டிலிருந்து சீறி பாய்ந்த ஏவுகணைகள் பயங்கரவாத முகாம்கள், பாகிஸ்தானுடைய ரேடார் அமைப்பு, ராணுவம் மற்றும் விமான தளங்களை அழித்தாங்க. பதிலுக்கு பாகிஸ்தான் தாக்க முயற்சி செஞ்சுச்சு. ஆனா அந்த தாக்குதல்கள் வெற்றிகரமாக முறியடிக்கப்பட்டுச்சு. இதனால நம் நாட்டுடைய அடியை தாங்க முடியாம மே 10ஆம் தேதி பாகிஸ்தான் சரணடைஞ்சாங்க. பாகிஸ்தானுடைய ராணுவ நடவடிக்கை இயக்குனர் நம் நாட்டின் ராணுவ நடவடிக்கை இயக்குனரை தொடர்பு கொண்டு போரை நிறுத்தும்படி கெஞ்சினாரு. இதனையடுத்து தான் போர் வந்து முடிவுக்கு வந்துச்சு. இந்த நிலையில தான் இந்திய பாகிஸ்தான் போரை நிறுத்த சீனா மத்தியஸ்தம் செஞ்சதாக சொல்லியிருக்காங்க. சீனாவுடைய மத்தியஸ்தை தொடர்ந்து தான் இரண்டு நாடுகளும் தாக்குதல்களை நிறுத்தியுள்ளதாக சீனாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்கி அவர்கள் நேற்று தெரிவித்தார். இது பத்தி அவர் என்ன சொல்றாருன்னா, இந்திய பாகிஸ்தான் மோதல் உள்பட பல உலகளாவிய மோதல்கள்ல சீனா மத்தியஸ்தம் செஞ்சிருக்கு. இரண்டாம் உலக போருக்கு அப்புறம் இந்த ஆண்டுல தான் போர்களும் எல்லை தாண்டிய மோதல்களும் அதிகரிச்சிருக்கு. நிலையான அமைதியை உருவாக்க சீனா நடுநிலை வகித்ததோடு பிரச்சனைகளின் அறிகுறி மற்றும் மூல காரணங்களை அறிந்து தீர்ப்பதில் கவனம் செலுத்துது அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
இதை வந்து நம்முடைய நாடு வந்து ஏற்க மறுத்திருக்காங்க. இந்திய பாகிஸ்தான் போர் நிறுத்தம் இரண்டு நாடுகளுடைய இராணுவ நடவடிக்கை இயக்குநர்களுக்கு இடையே நடந்த பேச்சுவார்த்தையை தொடர்ந்து தான் முடிவுக்கு வந்துச்சு. இதுல மூணாவது நாட்டுடைய தலையீடு அப்படிங்கிறது எதுவுமே இல்லை அப்படின்னு மத்திய அரசு தெள்ள தெளிவா தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தான் இந்திய பாகிஸ்தான் போரை நிறுத்தியதாக சொல்லிட்டு வந்தாரு. இந்திய பாகிஸ்தான் போர் அணு ஆயுத போராக வெடிச்சிருக்கும், ஆனா நான் தான் வர்த்தகத்தை சுட்டிக்காட்டி இரண்டு நாடுகள்டையும் பேச்சுவார்த்தை நடத்தி போரை நிறுத்தினேன் அப்படின்னு மேடைக்கு மேடை கூவிட்டு வர்றாரு. ட்ரம்ப்புடைய கூற்றை நம்முடைய நாடு பல முறை புறக்கணிச்சுட்டு வந்துட்டாங்க. அமெரிக்கா உள்பட எந்த நாடுகளுடைய தலையீடும் இல்லாமல் மோதல் நிறுத்தப்பட்டுச்சு அப்படின்னும் இந்திய பாகிஸ்தான் ராணுவ நடவடிக்கை இயக்குநர்கள் பேச்சுவார்த்தையில தான் மோதல் நிறுத்தப்பட்டுச்சு அப்படின்னு பல முறை நம்முடைய நாடு சொல்லிருச்சு. ஆனா ட்ரம்ப் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றவே இல்லை. இப்போ திடீரென ட்ரம்ப் அவர்களுடைய பாணியில சீனா உள்ளே வந்து இரண்டு நாடுகளுடைய போரை நிறுத்த நாங்க தான் மத்தியஸ்தம் செஞ்சோம் அப்படின்னு பரபரப்பை கிளப்பியிருக்கு. இன்னும் சொல்ல போனால் சீனா மத்தியஸ்தம் செய்யவே இல்லை, மாறாக பாகிஸ்தானுக்கு உதவி செஞ்சுச்சு அப்படின்னு சொல்லலாம். பாகிஸ்தான் வந்து சீனா கிட்ட இருந்து தான் ராணுவ தளவாடங்களை வாங்கி பயன்படுத்திட்டு வருது. போர் விமானங்கள், ஹெலிகாப்டர்கள், ரேடார் உள்பட பலவற்றை சீனா வந்து பாகிஸ்தானுக்கு வழங்கிட்டு வருது. சீனாவும் பாகிஸ்தானும் இராணுவ துறையில நெருங்கிய கூட்டாளிகள் அப்படின்னே சொல்லலாம். இப்பேற்பட்ட சூழல்ல தான் சீனாவிடம் பாகிஸ்தான் வாங்கிய தளவாடங்களை நம்முடைய நாடு தாக்கி அழித்ததால பாகிஸ்தான் தடுமாறுச்சு. இந்த வேளையில நம் நாட்டிலிருந்து பாகிஸ்தானை நோக்கி செல்லும் ஏவுகணைகளுடைய திசைகளை சீனா கண்காணித்து முன்கூட்டியே பாகிஸ்தானுக்கு சொன்னதாக ஒரு தகவலும் இருக்கு. இப்படி பாகிஸ்தானுக்கு உதவி செய்த சீனா வெக்கமே இல்லாம இந்தியா பாகிஸ்தான் போரின் போது மத்தியஸ்தம் செஞ்சதாக சொல்லியிருப்பது வேடிக்கையா இருக்கு, காமெடியா இருக்கு அப்படின்னு சொல்லி அரசியல் வல்லுநர்கள் கடுமையா திட்டிட்டு வர்றாங்க. இதை தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, முஸ்லீம் நாடுகளுக்கு இடையே வெடித்த மோதல் இடியாப்ப சிக்கலாக மாறிய ஏமன். மத்திய கிழக்கு நாடுகள் ஒன்றான ஏமன்ல இப்போது மீண்டும் குழப்பம் வெடிச்சிருக்கு. அங்கு ஐக்கிய அமீரக ஆதரவு பெற்ற குழுவின் ஆயுத கப்பலை சவுதி வந்து தாக்கி அழிச்சிருக்காங்க. சவுதி திடீரென இந்த தாக்குதலை நடத்த என்ன காரணம், ஏமன்ல உண்மையிலேயே என்ன சிக்கல் நிலவிட்டு வருது, இதன் பின்னணி என்ன அப்படிங்கிற பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். மத்திய கிழக்கு நாடுகள்ல சில ஆண்டுகளாகவே அமைதியின்மை தொடருது. ஒரு பகுதியில பிரச்சனை முடிஞ்சா அடுத்த இடத்துல மீண்டும் பிரச்சனை அப்படின்னு வரிசையா மோதல் வந்து நிகழ்ந்துட்டு தான் வருது. இப்பேற்பட்ட சூழல்ல தான் மத்திய கிழக்கு நாடுகள்ல மீண்டும் பதற்றம் வெடிச்சிருக்கு. ஏமன் நாட்டில் இருக்கும் முக்கல்லா துறைமுக நகர் மீது சவுதி அரேபியா திடீரென வான்வழி தாக்குதலை நடத்தியிருக்கு. இந்த தாக்குதல் அந்த பகுதியில பதற்றத்தை வந்து மீண்டும் பல மடங்கு அதிகரிச்சிருக்கு. தெற்கு ஏமன் மற்றும் அதை சுற்றி இருக்கும் முக்கிய வர்த்தக பாதைகள் அங்கு உறுதியற்ற தன்மை அதிகரிச்சுட்டு வருவதையே இது காட்டுது. ஐக்கிய அமீரக ஆதரவு பெற்ற STC அப்படின்னு சொல்லப்படுகிற சதர்ன் ட்ரெடிஷனல் கவுன்சில் ஆயுத கப்பலை குறிவைத்து இந்த தாக்குதலை நடத்தியதாக சவுதி அதிகாரிகள் வந்து தெரிவிச்சாங்க. இந்த பிரிவினைவாத குழுவிற்கு செல்லவிருந்த ஆயுத கப்பல்களையே தாக்கி அளித்ததாக சவுதி சொல்றாங்க. இந்த STC குழு ஏமன்ல எண்ணெய் வளம் அதிகம் உள்ள இடங்களான ஹட்ராமவுட் மற்றும் மக்ரா உள்ளிட்ட பகுதிகளை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. இந்த குழு அந்த பகுதியில் தன்னுடைய ஆதிக்கத்தை அதிகரிச்சுட்டு வருது. இதனால சவுதி அரேபியா ஆதரிக்கும் ஏமனுடைய அதிகாரப்பூர்வ அரசு பலவீனம் அடைஞ்சிட்டு வருது. தன்னுடைய ஆதரவு பெற்ற ஏமன் அரசுக்கு நெருக்கடி ஏற்படுவதை தடுக்கவும் தங்களுக்கு எதிரான பிரிவினைவாத குழுக்கள் ஆயுதங்களை பெறுவதை தவிர்க்கவும் சவுதி வந்து இந்த தாக்குதலை நடத்தியிருக்கு. சவுதிக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகும்.
அதாவது ஹத்ரமவுத் பகுதி சவுதி எல்லையிலேயே அமைஞ்சிருக்கு. அது ஏமனுடைய முக்கிய எரிசக்தி ஆதாரமாகவும் இருக்கு. அந்த இடத்துல STC ஆதிக்கம் அதிகரிக்க கூடாது அப்படிங்கிறதுனால தான் சவுதி வந்து இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இது பிரிவினைவாதிகளுக்கு மட்டுமல்ல, ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கும் கூட ஒரு எச்சரிக்கையாகவே பார்க்கப்படுது. சவுதி அரேபியா மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இடையே வளர்ந்து வரும் விரிசலை இது உலக நாடுகளுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுது அப்படின்னே சொல்லலாம். ஏமனை பொறுத்த வரைக்கும் முன்பே சொன்னது போலதான் ஐக்கிய அமீரக ஆதரவு பெற்ற தெற்கு பகுதிகளை STC வந்து கட்டுப்படுத்துது. ஏமனுடைய வடக்கு பகுதியையும் அதன் தலைநகர் சனாவையும் கட்டுப்படுத்தும் ஈரான் ஆதரவு பெற்ற ஹவுதி அமைப்பு வந்து கட்டுப்படுத்துறாங்க. மீதம் இருக்கும் சில பகுதிகளை மட்டும்தான் சவுதி ஆதரவு பெற்ற அதிகாரப்பூர்வ அரசு வந்து கட்டுப்படுத்துறாங்க. இதுல ஈரானுடைய ஆதரவு பெற்ற ஹவுதியுடைய ஆதிக்கம் தொடர்ந்து அதிகரிக்கும் சூழல்ல அவர்களை கட்டுப்படுத்த சவுதியும் ஐக்கிய அமீரகமும் இணைந்து செயல்பட்டுட்டு வந்தாங்க. ஒருங்கிணைந்த ஏமன் வேண்டும் அப்படிங்கிறதா ஏமனுடைய நிலைப்பாடாக இருந்துச்சு. அதே நேரம் தெற்கு பகுதி வந்து தனி நாடாக இருக்க வேண்டும் அப்படின்னு ஐக்கிய எமிரேட்ஸ் உடைய விருப்பம். இப்படி சில கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட ஏமன்ல ஹவுதிகளுடைய ஆதிக்கம் அதிகரித்து விடக்கூடாது அப்படிங்கறக்காக இருதரப்பும் இணைந்தே செயல்பட்டு வந்தாங்க. ஆனால் இப்போது நேரடியாக ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆதரவு பெற்ற STC கும்பலை சவுதி தாக்கியிருக்கு. இதனால ஹவுதிக்கு எதிரான செயல்பாடுகள் கடுமையாக பாதிக்கப்படும் அப்படின்னு தெரியுது. சரி நண்பர்கள், இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.